ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆம் பிரியமானவர்களே, நியாயம் செய்வார். அதுவும் சீக்கிரத்திலே ஆண்டவர் உங்களுக்கு நியாயம் செய்வார். கலங்காதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். உங்கள் பக்கத்து நியாயத்தை பேச ஒருவரும் இல்லை என்று யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிற தம்முடையவர்கள் விஷயத்தில் அவர் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? அவர் சீக்கிரத்திலே நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு இந்த பகுதியிலே வெளிப்படுத்துகிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் பதிலளிக்கிற தேவன். இந்த நல்ல காலை வேளையிலே நியாயத்தை செய்கிறவராய் வெளிப்படுகிறார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. உங்கள் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உங்கள் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சில நேரங்களிலே நமக்கு ஏற்படுகிற காரியங்கள் அநியாயமாக அநீதியாக இருக்கலாம். ஆனாலும் சற்று பொறுமையோடு இருங்கள். உங்கள் நீதிபரர், உங்களுக்கு நியாயம் செய்கிறவர் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார். உங்களுக்கு ஏற்படுகிற அநீதிகளையும் அநியாயங்களையும் அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தம்மிடத்திலே இரவும் பகலும் கூப்பிடுகிற தம்முடையவர்கள் விஷயத்தில் நியாயம் செய்யாமல் அவர் இருப்பதில்லை. சீக்கிரத்திலே செய்வார். அவர் நியாயம் செய்யும் பொழுது அதோடு கூட சில நன்மையையும் சேர்த்து உங்களுக்கு கொடுப்பார். யோசேப்பின் வாழ்க்கையை நாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால், அவன் சகோதரர்களும் அவன் அடிமையாயிருந்த வீட்டில் உள்ளவர்களும் அவனுக்கு அநியாயம் செய்தார்கள். அவன் வேதனைப்பட்டு கொண்டிருந்தான். தேவையில்லாத குற்றச்சாட்டை அவன் மேல் செலுத்தினார்கள். சிறை தண்டனை அவனுக்கு கிடைத்தது. எல்லாரும் அவனுக்கு அநியாயம் செய்தார்கள். ஆனால் ஒரு நாள் தேவன் அவனுக்கு நியாயம் செய்ய ஆரம்பித்தார்.
அந்த நியாயம் எப்படிப்பட்டதா இருந்தது தெரியுமா? சிறைச்சாலையில் இருந்தவன் அரண்மனைக்கு அதிகாரியாக உயர்த்தப்படுகிற ஒரு அனுபவம். பாருங்கள், எல்லாருக்கும் முன்பாக, அவனுக்கு அநியாயம் செய்தவர்களுக்கு முன்பாக, அவனுக்கு அநீதி இழைத்தவர்களுக்கு முன்பாக அவன் தலையை உயர்த்தி மேன்மையான ஸ்தானத்திலே அவனை கொண்டு போய் நிறுத்தினார். ஆண்டவர் நியாயம் செய்யும் பொழுது நமக்கு எதிராய் இருக்கிறவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை விட நமக்கு அவர் என்ன செய்கிறார் என்பதுதான் முக்கியம். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் சீக்கிரத்தில் உங்களுக்கு நியாயம் செய்வேன். அதாவது உங்களுக்குரிய நன்மையை உங்களுக்கு கொடுத்து எதிரிகளுக்கு முன்பாக உங்கள் தலையை உயர்த்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயும் இருக்கிறீர் என்று சங்கீதக்காரன் சொன்னாரே, அதை போலவே உங்களுக்கும் உங்கள் தலையை உயர்த்துவார், நியாயம் செய்வார். பொல்லாப்பு செய்கிறவர்களையும் நியாயக்கேடு செய்கிறவர்களையும் பார்த்து எரிச்சல் அடைய வேண்டாம். நீங்கள் தேவ சமூகத்தில் உங்கள் காரியங்களை ஒப்பு கொடுத்து விடுங்கள். உங்களுக்கு நியாயம் செய்கிறவர் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறார். அவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். சீக்கிரத்தில் உங்களுக்கு நியாயம் செய்வார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் கூட சீக்கிரத்திலே நியாயம் செய்ய போகிற எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் எங்களுக்கு வெளிப்படுத்தின இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் சீக்கிரத்திலே நியாயம் செய்வார் என்கிற நம்பிக்கையோடு தங்களுடைய காரியங்களெல்லாம் உம்முடைய பாதத்தில் வைக்க தேவன் கிருபை பாராட்டுவீராக. தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சீக்கிரத்திலே தேவன் உங்களுக்கு நியாயம் செய்வார். ஆமேன்.